வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறையூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் மலை அப்படின்ற கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் பேர் சொன்னதுமே தெரிஞ்சிருக்கும், பெருமாளுக்கான ஒரு கோவில் அப்படின்னு. இந்த மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய பெருமாள் வந்து ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி அப்படின்ற பேரால் அழைக்கப்படுறாரு. புராண காலத்தில் காவேரிக்கு வடக்கே உள்ள இந்த பூமி வந்து தீர்த்தபுரி அப்படின்ற பேரால் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த மலை மேலே இருக்கக்கூடிய கோவிலில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சியளிக்கிறாரு. கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா அடிவாரத்திலேயே ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமியோட சன்னதியும் இருக்குது. அவரை வணங்கிட்டு தான் நம்ம மலை ஏறவே ஸ்டார்ட் பண்ணணும். முன்னாடியெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்கணும் அப்படின்னா மலை ஏறி மட்டும்தான் போய் பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து சாலை வசதிகள்லாம் போட்டிருக்காங்க, வாகனங்கள்லையும் போய் பார்க்குறாங்க. மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி சன்னதிக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா அனுமார் சன்னதி ஒன்று இருக்கும். ஒரு பெரிய ஹனுமார், பஞ்சமுக அனுமார் இருப்பார். அவரையும் வணங்கிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த பெருமாள் மலை ஏறும்போது மனசில் என்ன நினச்சிக்கிட்டு நம்ம அந்த மலையை ஏறுறோமோ அது வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. பூமி மட்டத்திலேருந்து சுமார் 1000 அடி உயரத்தில் தான் பெருமாள் அமைஞ்சிருக்கிறாரு. இங்கே மொத்தம் 1500 படிக்கட்டுகள்லாம் அமைஞ்சிருக்கு. வாகனங்கள் போகிறதுக்கான பாதைகளும் இருக்குது. சின்ன சின்ன குன்றுகளாக இந்த பகுதிகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து மொத்தம் 7 குன்றுகளாக இருக்குது. அதாவது 7 மலைகளை கடந்ததுக்கப்புறம் தான் நம்ம போய் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்க முடியும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பார்க்குறது வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்குறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா திருப்பதியிலையும் வந்து பெருமாளை 7 மலைகளை தாண்டி தான் போய் பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய பெருமாளையும் இந்த 7 மலைக்குன்றுகளையும் போய் தாண்டி பார்க்குறதுனால இந்த கோவிலை தென் திருப்பதி அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி பெருமாள் வந்து இங்கே பிரசன்னமானதாக ஒரு தல வரலாறு இருக்குது. அலமேல் மங்கை சமேதரா ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி வந்து இங்கே காட்சியளிக்கிறாரு. அதே மாதிரி திருப்பதிக்கு பக்கத்துலேயே நாகலாபுரம் அப்படின்ற ஊர் இருக்கும். அதே மாதிரி இந்த பெருமாள் மலை கிராமத்துக்கு பக்கத்துலேயே நாகலாபுரம் அப்படின்ற ஒரு ஊரும் அமைஞ்சிருக்கு. அதனால் திருப்பதிக்கு ஈக்குவலான ஒரு கோவில் இந்த தென் திருப்பதி அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்கிறாங்க. கல்லணையை கட்டின கரிகால சோழனுடைய பேரன் அவருடைய ஆட்சியில் தான் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டதாக ஸ்தல வரலாறு இருக்குது. அவருடைய ராஜகுருவோட அருளாசிப்படி சோழ தேசத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியில் பெருமாளுக்காக ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து தவம் இருந்திருக்கிறாரு அந்த மன்னர். ஒரு இலந்த மரத்தடியில் இருந்து தவம் செஞ்சிட்டு இருக்கிறப்ப அங்கே பெருமாள் வந்து மன்னருக்கு திருக்காட்சி தந்தாராம். அதாவது கல்யாண கோலத்தில் காட்சி தந்ததாக சொல்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி வந்து நம்ம போய் சீக்கிரம் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமே கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருமாள் மலையில் இருக்கக்கூடிய பெருமாளை தொடர்ந்து 9 சனிக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணி வேண்டிட்டு போனாங்க அப்படின்னா நினச்ச காரியம் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபட்டுட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் தோஷமும் விலகிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி புரட்டாசி மாதமும் வைகாசி திருவோணமும் இங்கே வந்து விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த பெருமாள் மலையில் ஒவ்வொரு பௌர்ணமியும் கிரிவலம் நடக்கும். அப்போ வந்து பெருமாள் மலையை சுற்றி வந்து பெருமாளை தரிசித்தோம் அப்படின்னா நம்ம வேண்டினதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி போய் பெருமாளை தரிசனம் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறவங்க இங்கே துறையூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பெருமாள் மலையில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் தரிசிக்கிறீங்க அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.